ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு புதிய அறிவிப்பு. தள்ளுவண்டி கடைக்காரர் முதல் கூலி வேலை செய்பவர் வரை அனைவருக்கும் ரூபாய் 2 லட்சம் eshram கார்டு வாயிலாக. இது போன்ற புதிய அப்டேட்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள dsworld சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மத்திய அரசு கொண்டு வந்த முத்தான திட்டத்தில் ஒன்று eshram UAN card. இந்தியாவில் வகைப்படுத்தப்படாத துறையில் இருக்கும் ஊழியர்கள் எண்ணிக்கைதான் மிகவும் அதிகம். இப்பிரிவில் இருக்கும் கோடிக்கணக்கான ஊழியர்களுக்கு பிற துறையில் இருக்கும் அதே ஊழியர்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு அனைவருக்கும் 2 லட்சம் இன்சூரன்ஸ் திட்டம். இந்த திட்டம் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் முழு விவரம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள eshram UAN card உள்ளவர்களுக்கு மட்டும் இந்த திட்டம் பொருந்தும். ரூபாய் 2 லட்சம் இன்சூரன்ஸ் திட்டம். இந்த திட்டம் தள்ளுவண்டி கடைக்காரர், தினக்கூலி வேலை செய்பவர், சுய தொழில் பெட்டி கடைக்காரர், வியாபாரிகள், இட்லி கடைக்காரர், பூ விற்பவர், கட்டுமான தொழிலாளர், உடல் உழைப்பு தொழிலாளர், அமைப்புசாரா ஓட்டுநர், சலவை தொழிலாளர், முடித்திருத்துவோர், தையல் தொழிலாளர், கைவினை தொழிலாளர், பனைமர தொழிலாளர், கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர், காலணி தோல் உற்பத்தி செய்யும் தொழிலாளர், ஓவியர், பொற்கொல்லர், மண்பாண்ட தொழிலாளர், வீட்டு பணியாளர்கள், விசைத்தறி நெசவாளர், பாதையோர வணிகர்கள் மற்றும் கடைக்காரர்கள், சமையல் தொழிலாளர், ஜொமோட்டோவில் டெலிவரி செய்பவர், ஸ்விக்கியில் டெலிவரி செய்வோர், பிளம்மர், எலக்ட்ரீஷியன் என அனைத்து பிரிவினருக்கும் மத்திய அரசு இந்த 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்குகிறது. இந்த eshram திட்டத்தில் பதிவு செய்யப்படும் அனைத்து வகைப்படுத்தப்படாத துறை ஊழியர்களுக்கும் ரூபாய் 2 லட்சம் இன்சூரன்ஸ் வரையிலான PMSBY விபத்து காப்பீடு திட்டம் வழங்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் வகைப்படுத்தப்படாத துறையில் இருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் பல நலத்திட்டங்களை மத்திய அரசு திட்டமிட்டு வரும் நிலையில் இதன் முதற்கட்டமாக இன்சூரன்ஸ் இந்த 2 லட்சம் ரூபாய் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் இந்த eshram தளத்தின் வாயிலாக தான் அனைத்து நல உதவிகளையும் மத்திய அரசு அளிக்க முடிவு செய்துள்ளது. அவசர காலத்துல கொரோனா, இயற்கை சீற்றம் போன்ற கடுமையான நேரத்துல வகைப்படுத்தப்படாத இந்த துறையில் இருக்கும் பல கோடி ஊழியர்களுக்கு மத்திய அரசு உதவித்தொகை வழங்க தயாராக வருகிறது.
அது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல நலத்திட்டங்களை வகுக்க முதலில் அரசுக்கு தரவுகள் தேவை. மத்திய அரசு உதாரணமாக எத்தனை ஊழியர்கள் வகைப்படுத்தப்படாத துறையில் இருக்கிறார்கள் என்பதற்காக eshram UAN card, அதாவது eshram இணையதளம் உருவாக்கியுள்ளது. தள்ளுவண்டி கடைக்காரர் முதல் கூலி வேலை செய்பவர் வரை இதுவரை யாராவது இன்னும் eshram சேவை இணையதளத்தில் போய் நீங்கள் இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தால், உங்களுக்கு UAN card number இல்லாமல் இருந்தால் தயவு செய்து போய் eshram இணையதளத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் முதல் கட்டமாக இந்த 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் பல நலத்திட்டங்கள் வரும் அப்படின்று மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. உதவித்தொகையும் இது இந்த இணையதளத்தின் வாயிலாக தான் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த eshram இணையதளத்தில் போய் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது. அதோட லிங்க்கும் கீழே வச்சிருக்கேன் சப்ஸ்கிரைப் டிஸ்கிரிப்ஷனில். இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த 2 வீடியோ இருக்கும். ஈசரத்தில் எப்படி போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் போய் உள்ளே போயிட்டு ஈசரத்தில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த eshram இணையதளத்தில் நீங்கள் UAN கார்டை புதுசாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது அவர்களுக்கு மட்டும்தான் இந்த இன்சூரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க மத்திய அரசு. தயவு செய்து நீங்கள் இணையதளத்தில் போயிட்டு, அதாவது eshram சேவை இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் யாரும் இன்னும் eshram இணையதளத்தின் வாயிலாக இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து போய் பண்ணிட்டு UAN card download பண்ணிச்சாங்க. 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மத்திய அரசு. தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் போன்றவற்றில் ஷேர் செய்யவும். மாஸ்க் யூஸ் பண்ணுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்க. இதுவரைக்கும் தடுப்பூசி போடாதவர்கள் தடுப்பூசி போட்டுக்கோங்க. மாஸ்கை குப்பையிலேயோ ரோட்லேயோ போடாதீர்கள். ஏன்னா மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் பரவும் என்ற அபாயம் எழுந்துள்ளது. இது பொதுமக்கள் நலன் கருதி வெளியிடுவோர். இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.